பீ அதிகமாக இருக்கு.
பீ அதிகமாக இருக்கு.
என்னது? கர்ம கர்மா.
देखा तू ही जाना सनम।
Welcome to Karan vlogs. இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, Yelagiri trip, Yelagiri sorry trip இல்லை, ஏலகிரி கேம்ப் ட்ரெக்கிங் போயிட்டு இருக்கோம். விஜய், இங்கே ஒட்டுமொத்த காலேஜ்லேயே இவனுக்கு தான் வந்து வயசு அதிகம். ஒரு பேர் வந்து பெருசு, 29 வயசு.
18 வயசு தான் அது.
18 வயசு போட்டு ஃபுல் 18 வயசு.
முட்டி வலிக்குதுடா.
வா வா வா. அதுதான் வயசில் அதிகமான கரப்பா எல்லாம் ட்ரெக்கிங் கூப்பிட்டு வந்தா முட்டி வலி மூட்டு வலின்னு சொல்லிட்டு இருக்கிறவா.
10 டைம் ப்ராக்டிஸ் பண்ணணுமா?
டைமிங் பார்த்தீங்கன்னா காலைல 5:30 மணிக்கு அசம்பிள். 5:30 மணிலேருந்து 8:30 மணி வரையும் கிளாஸு.
எட்டாகலாம்.
அதுக்கப்புறமேல் பார்த்தீங்கன்னா திரும்பி வந்து 9:30 மணிக்கு அசம்பிள். ஒரு மணி நேரம் தான் கேப்பு. பிரேக்ஃபாஸ்ட் முடிச்சுக்கணும். சாப்பிட்டு இம்மிடியட்டாக நம்மளோட ரூம்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த காட்டுவாசிங்க எப்படி ரூமில் இருப்பாங்களோ அந்த மாதிரி வந்து டெக்கரேஷன் பண்ணிக்கணும். கைஸ், நாங்கள் வந்து ஹட் டெக்கரேஷனுக்கு வந்து பார்த்திங்கன்னா ரூம் ரெடி பண்ணிக்கிறோம் பாருங்க. நாகாஸ் எங்கள் ஹவுஸோட நேமு. வெறும் இலையெல்லாம் வச்சு ஃபுல்லாக பெட்ரூமு எல்லா இடத்தையும் வெறும் இலைங்களாக மட்டும்தான் போட்டிருக்கானுங்க. பாதி தான் ரெடி பண்ணியிருக்கானுங்க, இன்னும் பாதி ரெடி பண்ணல. ஸோ நான் பாதி தான் காமிக்கிறேன். இங்கே பாருங்கள், இந்த இலையெல்லாம் வச்சுட்டு எப்படா நைட்டு தூங்குறது டே அப்படின்னு சொல்லி கேட்டால், அந்த இலையில படுத்து தூங்குறது ஒரு ஜாலியாக இருக்கும், நம்ம ரியலாக காட்டுவாசியில் வாழ போகிறோம் அப்படின்னு சொல்கிறானுங்க. சாமிக்கு படையல்னு சொல்லி பெலாப்பெல்லாம் பெஸ்ட் வந்துட்டானுங்க. நான் சாமிக்கு படையல் இல்லை, அது எங்களுக்கு தான் படையல். டெக்கரேஷன் முடிச்சுட்டு அந்த ஒரு புக்கெல்லாம் வச்சு நாங்கள் வந்து பாட்டெலாம் படிப்போம்.
9 மணிக்கு முடிச்சுட்டு
தலைவர் நிரந்தரம்.
அதுக்கப்புறமேல் பார்த்தீங்கன்னா ஃபன் கேம்ஸ். ஏ வார பாருப்பா. அதுக்கப்புறம் லஞ்சு, மத்தியானம் சாப்பாடு சாப்பிட்டு முடிச்சுட்டு டான்ஸ் ப்ராக்டிஸ்.
மணி நேரம் அந்த 1.5 மணி நேரத்தில் வந்து நான் சாப்பிட்டுக்கிட்டு டான்ஸ் ப்ராக்டிஸ் பண்ணிக்கணும்.
3:30க்கு மறுபடியும் அசம்பிள். ஆமாம், குளிக்கிறீங்க குளிக்கலாம், குளிக்காதீங்க அப்படியே வரலாம்.
அதுக்கப்புறம் என்னது, இவெல்லாம் வந்து 3 நாள் பக்கமாக குளிக்கல. உண்மையை சொல்லு, எத்தனை நாள் குளிச்ச?
நான் வந்ததுலேருந்து நான் 3 4 டைம் குளித்தேன்.
சத்தியமாவா?
சத்தியமாக 4 டைம் குளித்தேன்.
கடல் மலை சத்தியமாவா?
அதில் வந்து 2 டைம் சோப் போட்டு குளித்தேன்.
செருப்புல அடிப்பேன், டைமே இருக்காது.
2 டைம்.
நான்லாம் ஒரு எத்தனை வந்து 2 நாள் ஆகுது, 2 நாள் ஒரே நாள் தான் குளித்தேன். ஓப்பனாக சொல்கிற, ஒரே நாள் தான் குளித்தேன்.
ஏய், நீ அங்கே குளிச்சுட்டு வந்ததோட சரி.
Nature collection.
Nature கலெக்ஷன்லாம் பண்ண சொன்னாங்க. ஸோ அதனால் பார்த்தீங்கன்னா
குப்பை பறக்கிட்டு இருக்கோம்.
சாக்கு மூட்டை காமி, சாக்கில் காமி, என்னென்னலாம் கலெக்ட் பண்ணிட்டு
இப்போ படிக்கிட்டு இருக்கான் கேட்றா. இது வரைக்கும்
ஒண்ணுத்துக்கு வராது. இங்க வாங்க, இலை தலை பட்டை வேறு.
என்னென்னது வேறா நேச்சர் கலெக்ஷனா?
இது நேச்சர்
சரி சரி, அந்த பூலாம் அங்கேயே இருந்துச்சுடா.
உள்ள விநாயகர் டீம் ஜெயிக்கும்டா.
ஐயோ, இதெல்லாம் சுதாகர் அன்னைக்கு வச்சு இது பண்ணாண்டா.
ஜெயனு மோளம் தட்டிட்டு இருந்தாங்க. என்னென்ன கலெக்ஷன் பண்ணி வச்சிருக்கீங்க?
நீ என்ன எடுத்து வச்சுக்கிற காட்டு?
பீ அதிகமா இருக்கு.
பீ அதிகமா இருக்கு. என்னது?
கர்ம கர்மா.
உள்ள கிடக்கு சாணி.
கலர் கலரா எடுத்து வச்சிருக்கோம். 3 வகையான சாணி இருக்கு.
சாணி
நாக்குல நக்கி பார்த்தா ஒரே புளிப்பு, எருமை மாட்டு சாணி.
இதான் கிடக்கு.
குரங்கு பீ, ஆட்டு பீ, மாட்டு பீ, மனுஷன் பீ எல்லாம் இருக்கு.
என்ன பீன்னு தெரியல. இது யாரு?
போதும் போதும் போதும், லிஸ்ட் பெருசா போய்கிட்டு இருக்கு.
4 மணிக்கு ஃபன் கேம்ஸ் முடிச்சதுக்கு அப்புறமேல் பார்த்தீங்கன்னா காட்டு ராஜாவுக்கு வந்து அந்த குகை ரெடி பண்ணுறது. அதுக்கப்புறம் சாப்பிட்டு 7:50க்கு அசம்பிள் பண்ணிட்டு கேம்ப் ஃபயர் பண்ணி 8 மணிக்கெல்லாம் ஸ்டார்ட் ஆயிரும். இது வரைக்கும் எத்தனை கிலோமீட்டர் நடந்து வந்திருப்போம்?
இது வரைக்கும் ஒரு 4
4 கிலோமீட்டர்.
நாளாக வந்திருப்போம்.
4.5 4 4 5 கிலோமீட்டர் வந்துருக்கும்.
டேய் அதிகமாக வந்திருப்போம்டா. நான் செல்ஃபி ஸ்டிக்கே நான் எடுத்துகிட்டு வரல, கையில் தான் முடிச்சுட்டு வரேன்.
தெரியல.
ஆன்னுச்சுன்னா கொஞ்சம் சாரி, மன்னிச்சுக்கோங்க. ஆடுதுடா.
ஆமாம், நீ எப்பயும் ஆடிட்டு தான் இருப்பேன்னு தெரியும் எனக்கு.
டேய்
என்னோட டான்ஸ் வீடியோ இருக்கியா?
எடுத்தேன் நான் இவன் ஆனதும் போடுறேன் தான். சாரி, வந்து டான்ஸ் வந்து பாருங்க, ஜூம் போட்டு காமிக்கிறேன் பாருங்க. எங்கள் டீம் பேர் பார்த்தீங்கன்னா நாகாஸ் டீமு. உங்கள் டீம் பேர் என்னது?
குறும்பாஸ்
இவங்க டீம் பேர் வந்து குறும்பாஸ் டீமு. குறும்பாஸா குறும்பாஸா?
குறும்பாஸ் குறும்பர்கள் அப்படிங்கிறத வந்து நாங்கள் மாடலாக குறும்பாஸ்னு வச்சுருக்கோம்.
குறும்பாஸ், குறும்பர்கள். நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ எல்லாருமே பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து காட்டுவாசியாக தான் வாழ்ந்துட்டுருக்குறோம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், என் அண்ணன் ஒரு பாட்டு பாட போகிறான், பாடுறான்.
देखा तू ही जाना सनम।
எஸ்ஐ சார், ஐயோ இங்க பாருங்க சார், ஒரே பைத்தியங்களா இருக்கு sir. Sir SI sir, SI SI sir.
இது அந்த கருப்புல சுள்ளு மாதிரி இருக்கும், அது கடிச்சா பயங்கரமாக வீங்கி போயிடும். அதோட கூடு தான் எடுத்துட்டு இருக்கிறானுங்க.
வச்சு வந்து கண்டிப்பாக அடிச்சு பிடிச்சி.
இந்த எறும்பு கூடு.
உள்ளெல்லாம் முட்டை. ஒரு 5-6 பசங்க தான் இருக்கிறானுங்க. இப்படி எல்லாருமே போயிட்டாங்க பாருங்களா, போயிட்டாங்க. நான் மட்டும் தான் வந்து லாஸ்ட்டாக போயிட்டுருக்குறோம். ஸோ இதுக்கு மேலே வேகமாக நடந்தால் தான் அவங்கள ரீச் பண்ண முடியும்.
இதுக்கு மேலே
ஸோ நான் மேலே போயிட்டு வீடியோ எடுத்து காட்டுறேன். ஓகே, டாட்டா. அதுதான் வியூ பாயிண்ட்டு. அங்கே பார்த்து முடிச்சாச்சு. இப்போ நாங்கள் ரிட்டன் வந்து கீழே இறங்கிட்டு இருக்கிறோம். அடுத்தது வந்து இன்னொரு கேம் ஒன்று வச்சுருக்காங்க.
அடுத்து வந்து
என்ன கேம்னா வந்து
Nature collection கலெக்ட் பண்ணதை அங்கே வந்து பர்ஃபார்மன்ஸ் யார் நல்லா அதிகமாக கலெக்ட் பண்ணியிருக்காங்க.
அதை வந்து கலெக்ட் பண்ணிக்கிறா அப்படின்னு சொல்லிட்டு அது ஒரு மார்க்கு. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா.